அனைவருக்கும் இனிய vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். நாம வந்து இன்னைக்கு புதுசா ஒரு வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம். அது என்னன்னா 27ஆம் தேதி புதன்கிழமை vinayagar chaturthi. அதை வச்சுதான் சின்னதாட்டு நம்ம ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காண்டி எடுத்தது. ஃபன்னாட்டு எல்லாரும் பாருங்க, நல்லா இருக்கும். நல்லா இருக்குமா நல்லா இருக்கான்னு தெரியல, நாங்க சும்மா எடுத்திருக்கோம். மாமா
இல்ல நீ வெளிநாட்டுல தானே இருந்தா இங்க வந்தா?
மாமா திருவிழா வரலாம் மாமா, பயிலும் தான் போன் பண்ணு வந்துட்டேன்.
இல்ல அங்க இருந்து வீடு எல்லாம் கட்ட வேண்டியது இருக்கு, நீ என்னன்னே அதுக்குள்ளேயே வந்துட்டா? இப்பதான் போனேன்.
மாமா திருவிழா வரணும்னு பசங்க சொன்னாங்க, அதெல்லாம் இங்க டக்குன்னு வந்துட்டேன். என்ன 10 நாள் திருவிழா வருதுல, அதனால வந்தாங்க.
ஏல இல்ல ஒண்ணு இங்க இருந்து அனுப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்து.
மாமா கஷ்டப்பட்டாலும் நம்ம அடுத்த நம்ம 10 நாள் திருவிழா முடிஞ்ச இடத்துல கிளம்பிடலாம் மாமா. அதனாலதான்
ஏல என்னெல்லாம் சொல்லிட்டடாக்கா நீ?
அம்மா போறோம் அம்மா போறோம் வரோம், அதான் நல்லா இருக்கும். நீங்க நடந்து இடையில நடந்துட்டு எதுக்கு வந்தா கூட திருவிழாக்கு இந்த இது 10 நாள் ஏதோ பம்பர் சொல்லி சீட்டு தந்து விட்டான்ப்பா அந்த இவன் தேஜஸ்.
ஏன்டே லெவின் சார் வந்து கேட்டாரு, நான் வேண்டாம்டா, அதே இதுக்குள்ள வாங்கினா
ஏ வேண்டாம் வேண்டாம்ப்பா சொன்னேன். பிரிக்க முடியாது பிரிக்க முடியாதாங்க. நண்பன் சொல்றது தேஜஸ் சொல்லு, நீ கேட்க மாட்டியாடா, என்னடா உனக்கு இந்த சீட்டை பிடிக்க தெரியாதா, 2500 ரூபா பிரிச்சிட மாட்டியா அப்படின்னு. நான் வெளிநாட்டுல இருந்து என்ன பிரிச்சிட மாட்டியா?
யாரும் வாங்க மாட்டாள். 10ஆம் திருவிழாக்கு நீ தான் எடுத்து வைக்கணும் 2500 ரூபா.
நீ மாமா நீர் இருக்கிறீல்ல, பிரிச்சிட வேண்டியதுல
எனக்கு எதுக்கும் சம்பந்தமே கிடையாது.
உங்களை நம்பி தான் நான் வாங்கிட்டு வந்தேன்.
என்ன நம்பி எதுக்குள்ள நீ வாங்கினா?
பக்கத்துல லெவின்ஸ் ஒண்ணு அவன் வேற, ஏய் வாங்குப்பா, நானும் 10 வாங்கியிருக்கேன், அவன் 10 வாங்கியிருக்கேன் தான்.
அவன் அடுத்தவனும் மாட்டிக்கு தானே தெரியுவான்.
அப்ப நம்ம ஒண்ணு வாங்க கூடாதா?
இல்ல அவன் அப்படிதான் தெரியுவான், அடுத்தவன் மாட்டி விடைக்குன்னு தான் அவன் தெரியுவான்.
லெவின்ஸ் நல்ல பையன்தான்ப்பா, நீ வேற தப்பா பேசாத.
உனக்கு என்னமோதான் தெரியும் அவனை பத்தி. 10ஆம் திருவிழாக்கு
திருவிழா வந்துட்டு நம்ம துணி எடுக்காண்டாமா அப்படி இப்படின்னு பேசிட்டு தெரியுதான், குரு துணி அடிக்கணும் அப்படி இப்படின்னு பேசினா நான் என்ன சரி பொறு பொறு அப்படிங்க அடிக்கணும் அண்ணா, நீங்க சும்மா அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்க கோபத்துல பேசுதான். என்ன பண்ண, அதனாலதான் சீட்டு முதல் பரிசு சைக்கிளா?
என்ன பரிசு வாங்கினது?
சைக்கிள்
ஏன்னா அந்த சைக்கிள் தானே அங்க ஆக்கர்கள்லயே நிறைய கிடக்குறேன். நான் ஏன்ட இருந்தாலே வாங்கி வந்திருப்பேன்.
மாமா ஆக்கர் கடையில நடக்கிறது வேற, நம்ம கடையில வாங்குறது வேற. கடையில வாங்குறது நல்லா ஸ்பீடா போகும்.
அட கடவுள் சரணே. நம்ம அப்பா சைக்கிளே சும்மா பறந்துட்டு போக மாட்டேன். அதோட
சரி அப்பா சைக்கிள் இருக்கு, அப்பா சைக்கிள்
அப்பா சைக்கிள் கம்பி போட சைக்கிள்.
தம்பி கம்பி போட்ட சைக்கிள் போட்டா சரி வரா தம்பி, இடிச்சு எங்க நம்ம கீழே.
என்னடா வந்தோடனே மாமானே இப்ப மரியாதை குறையுது.
மாமா நாங்க மாமா மாமா தான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வேற காது கேட்காம இருந்திருப்பீன்னு நினைக்கிறேன். மாமா தான் சொல்லிட்டு இருக்கு, தம்பின்னு வாயிலேறு ஒரு வாரத்தம் வந்திருக்கோம்.
அங்க வெளிநாட்டுல அவ்வளோ
சரி விடு, அதெல்லாம் அங்க பரிசு எத்தனை 10 பரிசுன்னு என்ன பரிசுலாம் அதெல்லாம்?
வெளிநாட்டுல அவன் தம்பியாட்டு இருக்காங்களா, அதான் தம்பின்னு சொல்லுவாங்க. உங்களை அப்படி தம்பின்ட்டேன் பேச்சு இதுல. சரி, 10 பரிசு. ஃபர்ஸ்ட் பரிசு சைக்கிள், ரெண்டாவது பரிசு அண்டா. அண்டா
இல்ல அந்த அண்டெல்லாம் வீட்டுல அங்க 10 கேனு கிடக்கல.
அங்க வேற வச்சிருப்பாங்க, இங்க நல்லா கொஞ்சம் பிராண்டடா வச்சிருப்பாங்க, நல்லா குவாரி ஊத்துற மாதிரி அண்டா.
அது என்ன அண்டாலையும் பிராண்டடு அப்படிங்க.
ஆமா, நல்ல குவாலிட்டி அதிதின்னு இருக்கும், தரம் நல்லா இதா இருக்கும். குவாரி ஊத்துனா அப்படி தண்ணியில அப்படி மதந்துட்டு போவாரு பிள்ளையார்லாம்.
இல்ல மிதந்து போவாரு குழம்பு.
பிள்ளையார்லாம் அப்படி மிதப்பாரு. அதனாலதான் மாமா சொல்லுது அப்படி மர்மம் சொல்லுது, நீ நம்பணும்.
சரி, நீ என்ன தானே உனக்கு தெரியும்.
மூணாவது பரிசு வந்து, மூணாவது பரிசு என்ன போட்டுருக்குது? Electric scooty. Electric scooty.
அப்படியா?
ஆமா ஆமா
பரவாயில்லாம இருக்கடே.
ஆமா. அப்புறம் பைக்ல போக வேண்டாமா பிள்ளையார் நாளுக்கு? அங்க பரிசு அடிச்சோம்னா பைக்ல அடிச்சுச்சுன்னா போதும், நான் அப்படி பறந்துட்டு தான் தெரியும். அதுக்கு பிறகு கிருட்டு கிருட்டுன்னு அப்படி பறந்துட்டு சும்மா ஊரெல்லாம் அப்படி சுத்தி வருவேன்.
பிள்ளையார கொண்டு போக என்ன
அடிச்சுட்டுனா போதும் மாமா, பரிசு அடிச்சுட்டுனா ஸ்கூட்டி மட்டும் அடிச்சுட்டு போய் சரியா மாமா? உங்களுக்கு இங்க இருங்க ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கடுத்துல எல்லா கோயிலுக்கும் ஆளுக்கு ஒரு தேங்காய் அடிச்சுட்டு அப்புறம் அப்படியே ஸ்கூட்டில அப்படியே நான் அப்படி நிலாக்கு போயிடுவேன். நிலாக்கு போயிட்டு அப்படியே சூரியனுக்கும் போயிட்டு சந்திரனுக்கும் போயிட்டு அப்படியே அந்த வீட்டுக்கு வருவேன். எலக்ட்ரிக் ஸ்கூட்டி நாசமா போயிடும். அதுக்கு பிறகு அப்படியே காயலாங்கடலாக போட்டுறோம்.
அது எதுக்கு எடுக்கணும் அப்பா?
மாமா சும்மா தான் சொன்ன மாமா, அது அழகு போல சுத்தம். வீட்டுக்கு வந்த அப்புறமும் அப்படி நாங்க ரவுண்ட் அடிப்போம். நான், என் தம்பி, எங்க அப்பா எல்லாருமே நாங்க ரவுண்ட் அடிப்போம். உங்களுக்கு எதுவும் தெரியாம மாமா?
இதுல இருக்கதே 2 பேர் தான் இருக்க முடியும்.
3 பேர் இருக்கலாம், நாங்க போவோம். நீங்க வேணா என் கூட போட்டி போடுங்க போதுக்கு.
வேண்டாம், நீ என்ன நீ போ, நீ கேட்க மாட்டா.
நான் நல்லா சுத்துவேன்.
நானா பேசணும்.
ஸ்கூட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூட்டி லவர், நான் ஸ்கூட்டி லவர்.
சரி சரி இருக்கட்டும், நானா பேசணும் பாரு.
நீங்க மாமா, நீங்க என்ன லவர் சொல்லுங்க?
நம்ம எக்ஸல், நம்ம என்னைக்கு எக்ஸல்.
எக்ஸலா? ஐயோ, இவன் தேஜஸ்ட சொல்லணும். எக்ஸல் போட்டிருந்தா கூட இவர் வாங்கியிருப்பாரு ஒரு 10 கட்டை. ஹலோ நவீன் சார், ஒரு கட்டளை எக்ஸல் எழுதுங்கப்பா. மாமா வாங்கன்னு இருக்காரு. மாமா வந்து நல்லா எக்ஸல்னா ஒரு 4-5 வாங்கணும் கட்டை அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. ஒரு எக்ஸல் போட்டு சும்மா ஏமாத்தி கொடுங்க மாமாக்கு. மாமா தானே. ஆமா,
கிறுக்க வந்ததும் வந்து எனக்கு கிறுக்கால ஏத்திக்கிட்டு இருக்கா.
சரி சரி சரி. மாமா என்ன பக்கத்துல வந்துருக்காரு மாமா. இவரு வேற பிரவீன் பிரவீன் அவன்கிட்ட பேச. சரி மாமா, 5 பரிசு வந்து டிவி, நல்ல எல்இடி டிவி சூப்பரா அழகா இருக்கும்,
எங்க வீட்டுல பெரிய டிவி இருக்கற.
நல்ல பெருசா இருக்கும். சும்மா எப்படி மாமா பெரிய மாமா மாமா வந்து இருங்க பெரிய டிவி சும்மா கிடையாது, தட்டினா
இப்படிதான் நானும் ஒரு கடைக்கு போனேன். அடுத்த நாள் இதாகி கிடக்கு.
தரமான டிவி, தரமான டிவி. டிவி உயரங்கிறது ஒரு எப்படியும் ஒரு 5 அடி உயரம், உயரம் 5 அடி இருக்கும்.
ஆமா, இங்க இருந்து இருக்குன்னு சொன்னா
அகலம் வந்து ஒரு 10 அடி இருக்கும். சரியான டிவி நம்மளுக்கு சூப்பர். நீங்க வாங்க, பரிசு அள்ளிட்டு போங்க, உங்க பாட்டுக்கு வாங்க. ஒரு 10 கட்டல எழுதுங்க, 2500 2500 வச்சு எழுதுங்க. உங்க பேரை வரைக்கும் போடுங்க, வேற யார்ட்டுமே கேட்டுடாங்க நீ எழுது நீ எழுதுன்னு யாரும் எழுத மாட்டாங்க. நீங்களே எழுதுங்க, போடுங்க, பரிசு அள்ளுங்க, போய்கிட்டே இருங்க.
அப்படி ஒரு கட்டையும் வேண்டாம் எனக்கு. நீ எடு.
மாமா நீங்க ஒரே பரிசு வேண்டாம் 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 தான் சொல்லிருக்கீங்க. இந்த வாயை நீங்க இப்படி பேசக்கூடாது. பிள்ளை 10 நாள் பிள்ளையாரப்போ ஒரு உங்களுக்கு ஒரு ஊர்ல இருந்து சுத்துறீங்க, பிள்ளையார் உங்களுக்கு கரணை கட்ட மாட்டாரா? நாங்க எத்தனை அடிச்சு தொங்கிட்டு இருக்கோம், மணி கடியாரம் தொங்கிட்டு இருக்கோம், ஃபேன் தொங்கிட்டு இருக்கோம், எல்லாம் சும்மாயா? எல்லாம் பிள்ளையார் நம்மளுக்கு தந்திருக்குதுதான். மாமா கொஞ்சமா நம்புங்க மாமா.
நம்பி நம்பி தான் நான் இப்படி இருக்கேன்.
நம்பி நம்பி நீ நல்லா நான் இருப்பா. மாமா மாமா இவன் சனியம் பிடிச்ச மாமா. ஒரு 4 இது வாங்கு வாங்குவே அறப்பட்டாதீங்க மாமா.
இல்ல நீ தான் எல்லாத்தையும் தனியானா இருக்கா?
இதான் ஆறாவது பரிசு வந்து மெத்த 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 தூங்கு வந்து தூங்கு அந்த மாமா மெத்த வந்து நல்லா அழகா இருக்கும்.
ஆமா, அது பஞ்சு போல இருக்கும். வெயில் காலத்துல குளுமையா இருக்குமா?
ஆமா, உங்களுக்கு இந்த 6 பரிசுன்னு சொல்லிருக்கீங்க. உங்களுக்கு 6 பரிசுல எந்த பரிசு பிடிக்கும் பாருங்க.
இல்ல எல்லாமே நம்ம வீட்டுல இருக்கு.
வீட்டுல இருக்க எல்லாமே சுவாடி, ஒண்ணும் நல்லது கிடையாது. அன்னைக்கு இப்ப மெத்த போடுறது சட்டுன்னு பறந்து போகுது, பஞ்செல்லாம் அப்படி பறந்து போகுது. டிவி கூட தொட்டா போதும் முடிஞ்சு ஆஃப் ஆகி அப்படின்னு இருக்கு. இது எப்படி வச்சுன்னா ஓட விட்டு பார்க்க. அதுக்கடுத்துல இந்த ஸ்கூட்டி எடுத்துருக்கு, சாட்டாவும் அப்படின்னு இருக்குது. சைக்கிள் எடுத்துருக்கு, சைக்கிள் எடுத்தோடனே தன்னாட்டாலே பெல் அடிச்சுட்டு இருக்கு, லிங் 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 பெல் அடிச்சு. இது எப்படி, இதை வச்சு எப்படி பண்ண முடியும் மாமா? நீங்க சொன்னது எல்லாம் பிராடு. சீட்டு எழுதுங்க, 10 அடிச்சுட்டு கன் மாதிரி எல்லா இதுலயும் மாட்டி விட்டு பாருங்க. உண்மைதான், எப்பவுமே நம்ம தான். தேஜஸ் அவர்கிட்ட போய் கேளுங்க. உங்க மருமகன் சொன்னாரு ஒரு 10 கட்டை தாங்கன்ட்டு தருவான். லெவின்ஸ் லெவின்ஸ் போட நீங்க லெவின்ஸ் எல்லாம் கொதிப்புல இருக்கான். நம்ம எவனாவது வந்தானா நல்ல 4 இது கொடுத்து விடணும் கட்டை அப்படின்னு இருக்கான். அவங்களாம் ஒரு இதுல இருக்கான். அதுக்கு பிறகு ஏழை பரிசு வந்து 25 கிலோ கேகே அரிசி, கேகே அரிசி மற்றும் மளிகை சாமான பொருட்கள். ஏன்னா நீங்க வந்து திருவிழா முடிஞ்ச உடனே அடுத்தால வந்து வாங்குறதுக்கு வீட்டுல இல்லாம இருக்கணுமா மாமா? அப்ப வந்து நீங்க அடிச்சிட்டுனா நீங்க அதை வச்சு டக்குன்னு சமைச்சு போய் சாப்பிட்டா எல்லாருக்கும் இல்லை அடிச்சு சாப்பிட்டோம் அடியும் நிம்மதியா அப்படியே தூங்கலாம். அதனாலதான் மாமா உங்களுக்கு அரிசி நம்ம பிள்ளையார் கோயில்ல தராங்க. நீங்க இவ்வளவும் சொல்லியிருக்கேன், இங்க ஒண்ணுமே வாங்குற மாதிரி இல்லை. ஏதோ மாமனுக்கு கிறுக்கு பிடிச்சு நின்று மீதி இப்படி நின்றுட்டு கூடாது. வாங்கு தம்பி, வாங்கியா வாங்கு, கட்டவே வாங்கியா.
வேண்டாம், அது பட்டு அனுபவிச்சதுனாலதானே வேண்டாங்க.
எட்டாவது வந்து ஃபேன் ஃபேன் சொல்லுங்களா?
இல்ல ஃபேன் என்ன இருக்கு?
எங்க போனாட்டம் அடிச்சுச்சு, இந்த ஆட்டம் உங்களுக்கு அடிக்கலாம்.
வீட்டுல இருக்கு. இல்ல எல்லாமே வீட்டுல இருக்க சொல்லி ஏதாவது புது புதுசா சொன்னா கூட வாங்கலாம் கட்ட.
ஃபேன்லாம் புதுசு புதுசான உனக்கு
புதுசு புதுசா இப்போ கண்டுபிடிக்கணும் சும்மா நிறைய பொருள் ரோபோட்டு அந்த மாதிரி புதுசு புதுசா இருக்கிறது
ரோபோட்டா ரோபோட்டா ரோபோட்டு உங்க அப்பாவுக்கு தான் கொடுக்கணும். நீரு ஒன்னும் வாங்க மாட்டேரு, என் நல்லா தெரிஞ்சு போச்சு, சொல்லியும் வேஸ்ட் தான். இப்ப நான் இது வாங்கிட்டு வந்திருக்கோம்னா இதையாவது வித்து தரோம், கொண்டு கொடுப்போம் நம்ம.
நமக்கு இடம் கிடையாது.
ஒன்பது பரிசு குக்கர். குக்கர் குக்கர் இருக்கா உங்க வீட்டுல?
எல்லாமே நம்ம வீட்டுல இருக்குல்லன்னு சொல்லியது
மர்ம வீட்டுல ஒன்னும் கிடையாது, குக்கரும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. அதை நீ இதை எடுத்து நடத்தினு நம்ம ஒரு குக்கர் அடிச்சுட்டா வாங்கிட்டு போயிடலாம்னு நானும் பாத்துட்டு தெரியும். நீங்க என்னன்னா ஒன்னும் வாங்க மாட்டேங்கா.
தெரியுமா? நம்ம கிட்ட வந்தாக்கி எவனாவது காரணத்தோட தான் வருவான், சும்மா எவனும் வரமாட்டான் நம்மகிட்ட.
அப்ப நான் மறுபடியும் காரியத்தோட வந்திருக்காருன்னு பாக்கியா?
ஆமா
எனக்கு இது விற்க தெரியாதான். வீட்டுல அங்க டன் கணக்குல நடக்கு, 100 கிட்ட நடக்குது.
வித்து, அதான் வித்து பாரா.
என் தம்பி ஒரு கரில் வித்துட்டு இருக்கா, எங்க அப்பா ஒரு கரில் விற்காரு, நான் ஒரு கரில் வித்துட்டு இருக்கேன். பாருங்க, எங்க வீட்டுலதான் அவங்கள 10 பரிசு எங்க வீட்டுலதான். அன்னைக்கு சொல்லணும், எலக்ட்ரிக் ஸ்கூட்டி நான் அன்னைக்கு ஒன்றை வாங்கினா கூட அடிச்சிருக்குமே மருமன்னு நான் நம்மள பத்தியா அப்படின்னு நீ பேசணும் மாமா. மாமா 10ஆ பரிசு சோறு பொங்கும் பானை மற்றும் ஒரு கரண்டி. இது எங்கேயா தருவாங்களா? நம்ம கோயில்ல எல்லாமே பரிசு, அப்படி நல்லா அழகா பரிசு. மண்பானை இந்த காலத்துல கிடைக்குமா? கஷ்டப்படுதான் நம்ம பரிசுல வச்சிருக்காங்க உங்களுக்கு. அதனால
மண்பானையில என்னோட கரண்டி,
சோறு பொங்கு உள்ள சோறு இருந்துட்டு இருக்கும்போது கரண்டி எடுத்து தானே சாப்பிடுவாங்க. கையை போட்டு அள்ளி சாப்பிடுவா, படக்குன்னு கையை போட்டு கை போட்டு.
மண்பானை கரண்டி உண்டா? மண்பானை கரண்டி உண்டா?
அது வேற கரண்டி வைப்பாவ தம்பி, உனக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது மாமா. உங்களை நான் தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்கேன் மாமா. உங்க மேல எனக்கு ரொம்ப கோவம் வரும் மாமா. ஒரு 2 கட்டம் உங்களால வாங்க முடியாது, என்ன ஒண்ணா வாங்க முடியாது, வித்து தர முடியாது மாமா.
நமக்கு எதுக்கும் இடவாடு கிடையாதுன்னு எத்தனை அடி சொல்ல வேண்டாம்.
மாமா இன்னும் உங்களை நான் அடிச்சிருவோம் மாமா, எவ்வளவு கோவம் வரும் மாமா. 10 பரிசும் ஜம்முன்னு இருக்கு, நீங்க பாருங்க, ஒரு வாட்டம் நீங்க பாருங்க.
பார்த்தாச்சு எல்லாமே
பார்த்தாச்சா சொன்னா ஒண்ணு பாருங்க, வந்து லைட்டா பாருங்க, சும்மா பாருங்க, ஆசை வராதா?
இருக்கட்டு இருக்கட்டு பார்த்தாச்சு.
பாருங்கப்பா, என்ன மாமா நீங்க சும்மா பாருங்க
நம்மளதான் அங்க எடுக்க கூட்டி வரணும் எல்லாத்தையும் ஏத்ததுக்கு.
மாமா. உங்க மேல எனக்கு கோவம் வரும் மாமா.
ஏன் கட்டை வாங்கணும்னா நமக்கு ஏதாவது ரெண்டு பொருள் கிடைக்குன்னு பாக்குறிய வாங்கினாக்கி
ஐயா அப்படிலாம் கிடையாது. மர்மம் மீது கிண்ணாடா வெளிநாட்டுல இருந்து இப்பதான் வந்து எல்லாம்
மாதிரி இப்பதான் இல்லைன்னா ஒண்ணுமே வீட்டுல
குக்கர் தான் இல்லை, குக்கர் தான் இனிமே நாங்க வாங்கிடுவோம். இன்னும் கொஞ்ச நாள் தானே வாங்கி சமைச்சாகணும். நீ ஒரு மாமா ஒரு மையா, நீ ஒன்னும் வாங்க மாட்டேங்கிற, ஒரு கட்டை கூட வாங்க மாட்டேங்கிறிய. நீலாம் மனுஷனாயா? மனுஷனா?
வாங்கி எல்லாமே பட்டாச்சு.
மனுஷ ஜென்மமா இல்ல மிருக ஜென்மமாயா? பரிசு அடிச்சுட்டு பாருங்க.
மறுபடியும் ரெண்டு பரிசோடையா வருவேன், சைக்கிள் ஸ்கூட்டி ரெண்டோட வர. நாங்க அப்படியே ரவுண்ட் அடிப்போம். அப்பா மோன் அப்படியே ரவுண்ட் அடிச்சு தெரியும்.
யார் நீங்க மூணு பேரா? நீ, தேஜஸ், மாதேசு, நம்ம லெவின்ஸ்.
ஆமா, நாங்கெல்லாம் ரவுண்ட் அடிப்போம். நாங்கெல்லாம் டிலாக் போவோம். உனக்கு
அந்த லெவின்ஸ் வேற வண்டியில எடுத்துட்டு வர்ற வண்டி ரெண்டாയി கிடக்கான்.
ஏன் அவன்லாம் ரொம்ப ஓட்டுவான், உனக்கு தெரியாது.
முக்கியமா அந்த மாதேஷ் பையன் வண்டி ஓட்ட கொடுத்துறத கீழே போட்டு கொண்டு விடான். அவனை முக்கு திருப்பலாம்.
ஏன் ஆமாப்பா, அன்னைக்கு போனேன் மொத்தம் கீழே போட்டான்.
அவங்க
சரி மாமா போயிட்டாரேன், தோட்டத்துல தண்ணி பாய்ச்சிட்டு தென்னை மரத்துக்கு போய் பார்த்துட்டு வரேன். பாய், நாளைக்கு வரேன்.
உனக்கு ஒரு கும்பிடு, நீ இந்த பக்கம் எட்டி பார்க்காத. எம்மா சண்டான ஒரு வழி படுத்தி போயிட்டான்.